லைவுக்கு வரும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணி, மகிழ்ச்சி அண்ணி. அண்ணி என்ன பலகாரம் பண்ணீங்க? அட்ரஸ்லாம் கமெண்ட்லாம் போட வேணாம், வாட்ஸ்அப்பில் போட்டு விடு. சத்யா, வாட்ஸ்அப்பில் போட்டு விடு. பார்த்துட்டு எப்படி பேசணும்னு சொல்லி கொஞ்சம் எப்படி சொல்லணும்னு சொல்லு. விஜய், சத்யா, அட்ரஸ்ஸு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு. இப்போ கமெண்டில் போடக்கூடாது, நீ வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு. இந்த லைவ் முடிக்கிறதுக்கு உள்ளார நான் லைவ் முடிச்சுட்டு கண்டிப்பாக அந்த வீடியோ போடாமல் தூங்க மாட்டேன். வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். என்னடா குடும்பம், நீ யாருமே காணோம். எல்லாரும் தீபாவளி பலகாரம் சொல்கிறாங்க போல இருக்கு. லைவ் யாரும் வரல இன்னைக்கு. அப்படியா? அவங்களும் வாங்கிட்டு போயிடுவாங்கப்பா. ஒரு சில இடத்துக்கு நானே வீட்டில் போய் கொடுத்துருவேன். ஒரு சில பேர் வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. மாரிதுரை வாட்ஸ்அப் ஒர்க் ஆகலையா? ஒர்க் ஆகும் பார். சரிப்பா, சரி வீரசிங்கம், மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ன நாளைக்கு தீபாவளி சிறப்பாக கொண்டாடு வீரசிங்கம், தீபாவளி சிறப்பாக கொண்டாடு, நல்லா சாப்பிடு. என்ன பலகாரம் பண்ணாங்க அம்மா பாட்டி? அப்படியா? கண்டிப்பாக சொல்லிடுறேன். பாய் வீராங்கிறாங்க தமிழர் கழகம். மாருதி சொல்ல பாய் வீரா அண்ணா போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாப்புல. அப்படியா? சொல்கிறேன். நான் பேசுகிறேன் பாரு சத்யா. யாரும் மேலே காமிக்கல, கீழே கமாண்ட் மட்டும் வருது. மேலே திரும்பி பார்க்குறேன், காட்டல. இந்த கடை திருக்கோவிலூர் இருக்குன்னு சொல்லவா?
நான் நாளை என்ன பண்ணுறது? நீ நாளைக்கு என்ன பண்ணுற? நல்லா சாப்பிடு, சந்தோஷம், ஜாலியாக இரு. கண்டிப்பாக உண்டு உண்டு. நாளைக்கு மதியமே லைவ் உண்டுப்பா வீரசிங்கம். அனைவரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க, நல்லா சாப்பிடுங்க. தீபாவளி மூக்கு பிடிக்க தீபாவளி பலகாரம் நல்லா சாப்பிடுங்க. தீபாவளி சந்தோஷம் கொண்டாடுங்க. உண்டு உண்டு. நாளை லைவ் உண்டு உண்டு. நாளை இரவு லைவ் உண்டு உண்டு. என்றைக்கு இரவு 10 மணிக்கு நேரில் உண்டு என்றைக்குமே. சரி வீரசிங்கம். மாருதிரா என்ன நம்ம நேரில் யாரும் இல்லை. சரிப்பா சரிப்பா. எல்லாமே சாப்பிட்லாமா நாளை? எல்லாம் நல்லா சாப்பிட்லாம். பேசினே இருங்க, வரேன்.